ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் SmackDown பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சது. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ரிவ்யூவாக நம்ம இப்போ வீடியோவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கான SmackDown ரொம்பவே நல்லா இருந்தது. நியூ சாம்பியன்லாம் உருவாகுனாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இன்றைக்கி SmackDown வழக்கம் போல் 6:30 மணிக்கு ஆரம்பித்து 9:30க்கு தான் முடிஞ்சுது. ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து ஏன் ப்ரோ இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்பீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரம் எனக்கு எடிட்டிங் தேவைப்படும். எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்குள்ளே இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் சில பேர் லேட்டுன்னு சொல்லுவீங்களா, அதுக்காக முன்னக்கூட்டியே நான் சொல்லிட்டேன், சரிங்களா? சரி வாங்க இன்றைக்கான SmackDown ரிவ்யூவை பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே சாமி சைன் தான் வந்தார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, இது என்னுடைய நகரம், என்னுடைய சொந்த பூமி, இந்த இடத்துல நான் வளர்ந்துருக்கிறேன், இந்த இடத்துலலாம் வந்து நான் பேச மாட்டேனான்னு சொல்லிட்டு சின்ன வயசுலலாம் ஆசைப்பட்டிருக்கேன், இப்போ நடந்திருக்குது. நான் ராயல் ரம்போ நோக்கி போக போகிறேன், நம்பர் 1 கண்டெண்டர் ஆக போகிறேன்னு சொல்லும்போது ட்ரிக் வில்லியம் சொல்கிறாரு, இந்த கண்டெண்டரே கொஞ்சம் டாப்பான ஆள்னா நான் தான் வந்து நம்பர் 1 கண்டெண்டர் ஆகி ட்ரூ மேக்கிண்டர் கூட ராயல் ரம்பிளில் மோத போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய லெவலை கம்பேர் பண்ணும்போது நீ கொஞ்சம் டவுன் தான் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்காரு. சாமி சைனும் சொல்கிறாரு, கரெக்ட் தான், உன் கம்பேரிஷனில் பார்க்கும்போது உன்னை விட நான் ஹைட்டு கம்மி தான், ஆனால் டேலண்டில் உன்னை விட நான் அதிகம், சீனியாரிட்டியில் உன்னை விட அதிகம், சாம்பியன்ஷிப் வின்னிங்கில் உன்னை விட அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சாமி, நீ வந்து former NXT champion, I am the 2025th NXT champion and TNA champion, பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அதே இடத்துல டேமியன் ப்ரீஸ் வர இவங்க 3 பேருக்குள்ள சண்டையை பயங்கரமாக முத்தி போகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸும் ட்ரிக் வில்லியம்ஸும் மாறி மாறி அடிக்கிறாங்க. சாமி சைனுக்கும் ட்ரிக் வில்லியம்ஸும் ஆகாதில்ல. சாமி சைன் கேப்பில் நானும் அவனை கொஞ்சம் அடிக்கிறேன்னு சொல்லி ட்ரை பண்ணுவார். அப்போது டேமியன் ப்ரீஸுக்கும் சாமி சைனுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க ட்ரிக் வில்லியம்ஸ் இவங்க 2 பேரையுமே அடிச்சுட்டு போயிட்டாரு. என்னதான் இன்னைக்கு அடித்தாலும் மெயின் ஈவெண்ட்டில் டேமியன் ப்ரீஸ் கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதில் எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடந்த கூத்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் டிவியில் பார்த்துட்டு தான் இருக்கார். என்ன வேணால் பண்ணிட்டு, எவன் வேணால் ஷோ முடிக்கட்டு ஆரம்பிக்கட்டு, ஆனால் நான் உடனே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இது அவர் SmackDown, அதாவது என்னுடைய SmackDown show ஆரம்பிக்கும் போதும் சரி முடிய போகும் சரி என்னுடைய முகம்தான் இருக்கும். So RKO everybody, 3 letters 1 word RKO அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ராண்டி ஆர்டன் இன்றைக்கி வார்னிங் கொடுத்துருக்காரு அந்த 3 பேருக்கும், யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் RKO விழுன்னு. அதுக்கப்புறமா இட்ரியோ டிராகனோ இருக்கார்ல, அவர் வந்து பேக் ஸ்டேஜில் கார்மலைஸை பார்த்து, நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதினேன், பட் ஆனால் அதில் நான் வந்து தோற்று போயிட்டேன், இப்போது நான் வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை கேட்டு ஓட்ட நிற்கிறேன், இதே மாதிரி தானே நீ கேட்ட, நான் தந்தேன், இப்போ நான் கேட்குறேன் நீ தருவியான்னு கேட்கும்போது ஓகே அஃப்கோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கார்மலைஸ் சொல்லிட்டாரு. அப்போ மிஸ் சொல்றாரு, எனக்கு இந்த வாய்ப்பு வேணும், நீ அவனுக்கு கொடுத்துருக்கூடாதுன்னு சொல்லும்போது அவனை வீழ்த்துனதுக்கு அப்புறமா நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. சரி அவனை வீழ்த்துனதுக்கு அப்புறமா இந்த வாய்ப்பு எனக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி மிஸ் சொல்கிறாரு. மிஸ் வில்லத்தனமாக ஏதோ ஒன்று சொல்கிறாரு, புரியலை. அண்ட் கார்மலைஸுக்கும் இஜியோ டிராகனுக்கான மேட்சும் ஆரம்பிச்சுது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா கொண்டு போனாலும் இடைப்பட்ட நேரத்திலே மிஸ் வந்து இஜியோ டிராகனுடைய காலை வாரி விட்டார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கார்மலைஸ் வின் பண்ணிட்டாரு. சரி, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ரிவர்சிங் போடுவாங்கல்ல கேமராவில், அதை பார்க்கும்போது என்னடா நீ ஏன்டா எப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு டேமியன் பீஸ். அதுக்கு மிஸ் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உங்ககிட்ட இருந்து டைட்டில் பிடுங்கணும், வேறு யாரும் பிடுங்கக்கூடாது, அதுக்கு தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதன் பின்பு கோடி ரோட்ஸுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு இன்டர்வியூ. இதை மெயின் ஷோ இல்லாமல் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற மாதிரி ஒரு இன்டர்வியூவாக செட் பண்ணியிருக்கிறாங்க. மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் உட்கார வச்சு நீங்கள் ஜேக்கப் ஃபாட்டு கூட மோத போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கோடி நீங்கள் வின் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஓகே, நான் வந்து இப்போ பேசுகிறது சாட்டர்டே மெயின் பற்றி தான். ராயல் ரம்பிளுக்கு நாட்கள் இருக்குது, அதை வெற்றி பெற்று அதுக்கப்புறமா ரசல்மனியாவில் நீங்கள் வந்து அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் சாம்பியன்ஷிப்பை பற்றி தான் பேசுவேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல ஜேக்கப் ஃபாட்டு வராரு. ரெஃப்ரீஸ் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ கோடி ரோட்ஸ் சொல்றாரு, ஒன்றும் பண்ண மாட்டான், அவனை இதில் உட்கார வைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிக்கிறோன்னு. அப்போது கோடி ரோட்ஸ் சொல்கிறாரு, எதுக்குடா என்னை அடித்த அப்படிங்கும்போது அவர் ஒரு பதில் சொல்கிறாரு, நான் வந்து பேக் ஸ்டேஜில் சும்மா இருந்தேன், என்னுடைய பல்ல உடைச்சது ட்ரூ மாக்கின்டர். சரி பல்ல உடைச்சது ட்ரூ மாக்கின்டர் தானே, அப்போ எதுக்கு என்ன அட்டாக் பண்ணேன்னு கேட்கும்போது நீ அதை பயன்படுத்திக்கிட்ட, நான் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறத நீ சிம்பாட்டிக்காக மக்கள் மத்தியில் அதை ஒரு எமோஷ்னலாக காட்டி நீ அதை வச்சே நீ மக்கள் மத்தியில் புகழை சம்பாதிச்ச, அது எனக்கு பிடிக்கலை. அண்ட் நீ ஒரு செல்ஃபீஸ், மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறவன், உனக்கு பழி வாங்கணும், உன்னை எப்படியாவது நான் வந்து பழி வாங்கணும்னு நினச்சேன், கரெக்டான சுச்சுவேஷன் வந்தது, எனக்கு ட்ரூவோ பிடிக்காது தான், அதை விட முக்கியமாக உன்னை பிடிக்காது, சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு அந்த சுச்சுவேஷனில் வாழ்கிற உன்னை பிடிக்காது, அதான் இப்படி பழி வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ட் கோடி ரோட்ஸ் என்ன சொல்றாருன்னா, நீ நெவர் வின் the title, நீ கண்டிப்பாக ஒரு நாளும் டைட்டில் வின் பண்ண மாட்டே அப்படின்னு. ஜேக்கப் ஃபாட்டு சொல்கிறார், ஏன்டா நான் டைட்டிலை பற்றியே பேசலைன்னு சொன்னாலும் இவர் டைட்டிலை பற்றியே பேசிகிட்டு இருந்தனால ஜேக்கப் ஃபாட்டு கடைசி ஒன்று சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, உன் குடும்பத்தில் ஒருத்தன் ஒரு டைட்டிலை வின் பண்ணதுக்கே த ஃபினிஷ் the story அப்படிங்கிற லைன் தேவைப்படுது, ஆனால் என்னுடைய குடும்பத்தில் அப்படி இல்லை, எவன் நினச்சாலும் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவோம், அதை பற்றி நான் உனக்கு சொல்ல வேண்டாம்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதாங்க பிளட் லைனில் இருக்கிற எல்லாருமே வின் பண்ணியிருக்காங்களே டைட்டில், அதனால் நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வின் பண்ணுவேன் அப்படிங்கிறத சிம்பாலிட்டிக்காக ஜேக்கப் ஃபாட்டு கோடி ரோட்ஸுக்கிட்ட ஒரு வார்னிங்காக சொல்லிட்டு போயிட்டாரு. அதன் பின்பு அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னா ஜோர்டன் கிரேஸுக்கிட்ட செல்சி கிரீன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் ஜேட் கார்கில் வீட்டில் போகிறேன், பீட் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் உமன் சாம்பியன் ஆக போகிறேன், உனக்கு உமன் சாம்பியன்ஷிப் வேணும்னா ஃப்யூச்சரில் நீ ஏன் கிட்ட தான் மோதணும், ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாரு. நீ முதல்ல இன்றைக்கி அவளை பீட் பண்ணு, இல்லாட்டா நான் அந்த டைட்டை நோக்கி யார்கிட்ட இருக்கீங்களோ அவங்கள நோக்கி போவேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி செல்சி கிரீனுக்கும் ஜேட் கார்கிலுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஒருவேளை செல்சி கிரீன் இதில் வெற்றி பெற்றுட்டா உமன்ஸுக்கான சாம்பியன்ஷிப் மேட்ச் கிடைக்கான வாய்ப்பு ஃபியூச்சரில் கிடைக்கும் அப்படிங்கிறதான் ஸ்டிபுலேஷன். ஆனால் ஜேட் கார்கில் அடியை பற்றி நமக்கு தான் நல்லாவே தெரியுமே, ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா இடி மாதிரி விழும். அதே தான் நடக்குது. அண்ட் ஜேட் கார்கில் சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் செல்சி கிரீனை ரொம்பவே க்ளீனாக பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜோர்டன் கிரேஸ் கூட ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குது. அண்ட் ஜோர்டன் கிரேஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கூடிய சீக்கிரம் உன்னோட டைட்டிலை நோக்கி நான் வரப்போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ஜேட் கார்கிலுக்கும் ஜோர்டன் கிரேஸுக்கும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா the one and only tribal chief Roman ரெயின்ஸோடைய ரிட்டனை teach பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் the Saudi அரேபியாவில் ரியாத்தில் ரிட்டர்ன் ஆஃப் the Roman இருக்க போகிறாரு அப்படிங்கிறத சொன்னது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் ராயல் ரம்பிளில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாரு, அந்த 30 மேன் கொண்ட அந்த ராயல் ரம்பிளை ரோமனும் பங்கேற்க போகிறாரு அப்படிங்கிறத ஒரு போஸ்டர் மூலியாகவே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலி இப்போ டபிள்யூபி சொல்லிட்டாங்க. So Roman Reigns declare for the Royal Rumble. இது அஃபீஷியல் ஆகிட்டு மக்களே, கண்டிப்பாக ரோமன் ரசிகர்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷம் நினைக்கிறேன். அண்ட் அப்படியே பேக் ஸ்டேஜில் போதுன்னு வைங்களேன், அலெக்சா பிளிஸும் ஷார்லட் ஃபிளரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச்சில் மோத போகிறோம், இதில் நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறணும், ரெசல்மேனியாவில் நம்ம ரெண்டு பேரும் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணணும், அதான் என் ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உலகநாதன் சோலோ சிக்காவாக இருக்கார்ல, அவர் வந்து எம்எஃப்டி டீம் கூட சேர்ந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறாங்க. சோலோ சிக்காவா மற்றும் டாமா டாங்கா தான் இந்த டைட்டிலுக்காக மோத போகிறாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக தான் ரொம்ப நாளாகவே ஃபியூட் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ திடீர்னு ரெண்டு பேரும் டேக் டீம் பக்கம் போயிருக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் அதிசயமாக தான் இருந்தது, எதுக்குடா இப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு. சரி, இப்போ நம்ம மெயின் ஷோக்கு வருவோம். இந்த மேட்சும் நடக்குது, ஒயிட் சிக்ஸ் வெர்சஸ் எம்எஃப்டி. மேட்சை பொறுத்த வரைக்கும் குறைகள் எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, ரொம்பவே நல்லா தான் கொண்டு போனாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம பிரே ஒயிட்டோடைய அந்த அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சோலோ சிக்காவை விளையாடிட்டு இருப்பார், வழக்கம் போல் விளையாடிட்டு தான் இருப்பார். அதை டிஸ்ட்ராய்ட் பண்ண எம்எஃப்டி டீம் வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த விளக்கை வச்சே பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸர் லுமிஸோடைய மூஞ்சிலேயே ஒரு போடை போட்டு அவர் பின்ஃபால் பண்ணி finally MFT new tag team champion ஆகிட்டாங்க. சோலோ சிக்காவா அண்ட் டாமா டாங்கா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. சோலோ சிக்காவா அந்த டீமுடைய லீட் பண்ணுவார், டீமில் லீடிங்காக இருப்பாருன்னு பார்த்தா அவரும் டீம் கூட சேர்ந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. இது அதிசயமாக தான் இருக்குல்ல. ஸோ ஃபைனலி சோலோ சிக்காவாட்ட மீண்டும் ஒரு டைட்டில் வந்துட்டு டேக் டீம் டைட்டில், இது ஒரு நல்ல விஷயந்தான். Title goal for the Solo Sikoa. ஒரு காலத்தில் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கெல்லாம் மோதினவன் இப்போ டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாகலாம் மோத முதி ஆகிட்டேன். சோலோ சிக்காவா இதை பற்றி நான் எப்படி சொல்ல, பெருமைப்படுறதா இல்லாட்டா வருத்தப்படுறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு காலத்தில் நீங்கள் தான் இந்த ஃபியூச்சர் ஆஃப் the wrestling கம்பெனின்னு நினச்சேன், இப்போ tag team of the wrestling company ஆகிட்டீங்க. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதை பற்றி நிக்கோலோஸ் பேசிகிட்டு இருக்கும்போது ஆர்ட்ரூத் வராரு.
நான் ரொம்ப நாளாகவே உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், என்னுடைய 2 பந்துகளை நீ பத்திரமா பார்த்துக்கணுன்னு, இந்தா இதை வச்சுக்க, பத்திரமா பார்த்துக்கையா அப்படிங்கிற மாதிரி ஆர்ட்ரூத் வந்து நிக்கோலஸ் கிட்ட அந்த 2 பந்துகளையும் இவர் கையில் கொடுக்குறாரு. அப்போ ஏஜே ஸ்டைல் வந்தோடனே நான் தப்பான நேரத்தில் வந்துட்டேன்னா கொஞ்சம் பிறகு வரட்டான்னு கேட்காரு. இல்லை இல்லை கரெக்டான நேரத்தில் வந்துட்டேன், இல்லாட்டா இவன் என் உயிர் எடுத்துருவான்னு சொல்லிட்டு ஏஜே ஸ்டைல்கிட்ட பேசுறாரு. ஏஜே நீ வந்து உன்னுடைய கெரியரை வந்து அடமானம் வைக்கிற, ஸோ ராயல் ரம்பிளுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, ஸோ எங்களுக்காக நீ சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் ஒரு மேட்ச் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. ஓகே உனக்கு என்ன டிக்ளேர் பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்காக ஒரு ஆப்பனை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. யார் பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாகமுரா. சின்ஸ்கே நாகமுரா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கும் எனக்கும் நடக்கிற மேட்ச் வந்து ஒரு ஐகானிக்கான மேட்ச், பல தடவை நம்ம விளையாடி இருக்கோம், இப்போ ஃபைனலாக ஒரு தடவை விளையாட போகிறோம். இதில் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நான் தோத்தாலும் சரி நீ தோத்தாலும் சரி, நான் ஜெயித்தாலும் சரி நீ ஜெயித்தாலும் சரி, த ஃபெனாமினல் அப்படிங்கிறது நீ தான், அதை யாருக்கிட்ட இருந்தும் பிடுங்க முடியாது, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சின்ஸ்கே நாகமுரா வந்து ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்காரு. அதாவது நீ குந்தர்கிட்ட தோத்தாலும் ஜெயித்தாலும் சரி, என்கிட்ட தோத்தாலும் ஜெயித்தாலும் சரி, த ஃபெனாமினல் அப்படிங்கிற பேர் உனக்கு மட்டும் தான் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸுக்கும் ட்ரிக் வில்லியம்ஸுக்கும் தாங்க ஒரு மேட்ச் இருக்குது, அதை அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபேக்ஸியான் இருக்கிறாங்கல்ல, அந்த டீமில் இருக்கிற நாந்தன் ஃபேரஸ் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறாரு. அது யாரு கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜானி கர்கானோ. ஜானி கர்கானோ டிஎஃப்டி டீம்லேருந்து விலகிட்டார். ஏன்னா அதில் இருக்கிற தொமாஸ் சாம்பா டபிள்யூ போயிட்டார். ஸோ ஜானி கர்கானோ இதுக்கப்புறமா சிங்கிள் கரியரை நோக்கி வந்திருக்கிறாரு. ஸோ ஜானி கர்கானோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக விளையாட போகிறாரு. சரி, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இந்த மேட்ச்சில் என்னாச்சுன்னா, ஆக்சியன் இருக்கார்ல, அவரோட மாஸ்க்கை ஜானி கர்கானோ பிடிங்கி வச்சுருப்பாங்கல்ல இதுக்கு முன்னாடி, அந்த மாஸ்க்கை எடுத்து சரியாக கேண்டிஸோடைய முகத்தில் போட்டுவிட்டாங்க. கேண்டிஸோடைய முகத்திலிருந்து அந்த மாஸ்க்கை எடுக்கலான்னு ஜானி கர்கானோ ட்ரை பண்ணும்போது தன்னை அட்டாக் பண்ணதுக்கு எவனோ ட்ரை பண்ணுறான்னு சொல்லிட்டு ஜானி கர்கானோக்கே மூக்கில் ஒரு குத்து குத்திட்டாங்க. ஏன்னா மாஸ்க் போட்டிருக்கனால தெரியல. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நாந்தன் ஃபெரஸ் ரொம்பவே க்ளீனாக ஜானி கர்கானோவை ரோல் அப் முறையில் பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. நல்லா இருக்குல்ல இந்த மாஸ்க் காம்பினேஷன். ஸோ இந்த ஸ்டோரியை இன்னும் இழுக்க போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா போகும்போது அந்த மாஸ்க்கை வேறு பழையபடி ஜானி கர்கானோ பிடிக்கிட்டே போயிட்டார். அண்ட் பேக்ஸ் இதில் ட்ரூ மாக்கிண்டரை காட்டுறாங்க. எஸ், அடுத்தபடியாக ட்ரூ மாக்கிண்டரோட நேரம் தான். ட்ரூ மாக்கிண்டருக்கு எந்த இடத்துல போனாலும் வரவேற்பு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோடி ரோட்ஸ் வந்து ராயல் ரம்பிள்லாம் வெற்றி பெறது போகிறது கிடையாது, அண்ட் அவன் வெற்றி பெற்று என் சாம்பியன்ஷிப்பாக வரலாம்னு நினைக்கிறான், அது கனவுல கூட நடக்க போகிறது கிடையாது. நான் இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். ராயல் ரம்பில் யார் என் கூட மோத போகிறா அப்படிங்கிறது சாட்டர்டே மெயின் இவெண்ட் நாளைக்கு தெரிஞ்சிடும். அதில் மேபி வந்து ட்ரிக் வில்லியம்ஸ் இருக்கலாம், மேபி டேமியன் இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து ஈஸியாக பீட் பண்ணிடுவேன். மேபி அது ரேண்டி ஆர்டனாக இருக்கலாம். ரேண்டி நீ மறந்துடாத, 2000 16 அந்த காலகட்டத்தில் நீயும் நானும் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அண்ட் 2021 உனக்கும் எனக்கும் ஒரு பெரிய பண்டிகையே வந்திருக்குது. ஸோ மீண்டும் அந்த பகை வரும். அண்ட் சாமி, நீ ஒருவேளை இதில் வின் பண்ணனா உன்னுடைய ஹோம் டவுன்லேயே உன்னை கலர விடுவேன், உன்னை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மக்கிண்டர் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுக்குறாரு. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரே ஃபீனிக்ஸ் இருக்கார்ல, அவரை வந்து ட்ரிக் வில்லியம்ஸ் சந்திக்கிறாரு. நான் இப்போ டைட்டில் ஷாட்டுக்காக போகிறேன், அதுக்கப்புறமா உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் இன்னொரு விஷயமும் நடக்குது. மேட் கொரோனாவை பார்க்கறதுக்காக கீட் வில்சனுக்கும் மேட் கொரோனாக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இதன் விளைவாக நெக்ஸ்ட் வீக் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Alexa Bliss and Charlotte Flair இவங்க ரெண்டு பேருமே டேக் டீமாக இணைந்து இப்போ ஒரு ட்ரிபிள் த்ரெட் டேக் டீம் மேட்ச்சில் மோத போகிறாங்க. இதில் ஜூலியா மற்றும் கேனா ஜேம்ஸ் ஒரு டீமாகவும், சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதாவது நம்ம Nia Jax and Lash Legend இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமாகவும் இருக்கிறாங்க. இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டிப்புலேஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. சரி, இந்த மேட்ச்சில் ஃபைனலி யார் வின் பண்ணாங்கன்னா இந்த நம்ம லிஸ்ட்டிலே இல்லாத ஒருத்தவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. Yes, Giulia and Kiana James win பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான கோல் வந்து ஃப்யூச்சரில் கிடைக்க போகுது. அண்ட் சாமி ஜெயின் பேக் ஸ்டேஜில் நடந்து வராரு. ஏன்னா ஸ்டேடியத்தை பார்த்தோம், அந்த ஸ்டேடியத்தில் யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்கா அவங்களுடைய ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்து நடந்துட்டு வரும்போது அந்த இடத்துல டேமியன் இப்படி சொல்கிறாரு, நான் பாரு உனக்கும் எனக்கும் பிரச்சனை வருது, அது சகஜம்தான், ஆனால் நம்ம வந்து full focusing for the Royal Rumble தான். அதாவது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டு நம்மள்ட்ட வெற்றி பெற்றவங்க ட்ரூ கிட்ட மோத போகிறோம், அதை பற்றி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் போக போகிறோம். ஸோ நமக்குள்ள இருக்க சண்டையை நம்ம வந்து பார்த்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயின் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ட்ரூ அந்த இடத்துல வராரு. ட்ரூ இதுக்கு முன்னாடி சாமி ஜெயின் கூட மோதின எல்லா மேட்ச்லையும் ட்ரூ தான் வின் பண்ணியிருக்காரு. சாமி ஜெயின் அப்படி வெறிக்க வெறிக்க பார்க்கும்போது அப்படியே ட்ரூ மாக்கிண்டரோட கன்னத்திலே ஒரு ஸ்லாப், ஒரு அரை அரைஞ்சிட்டு சாமி ஜெயின் போயிட்டார். என்னடா ரொம்ப கிண்டல் அடிக்கிறியா அப்படின்னு கோவப்பட்டார் போல இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் சாமி ஜெயினுக்கும் ட்ரூ மாக்கிண்டருக்கும் மேட்ச்சில் எல்லாத்துலேயுமே சாமி ஜெயின் தோற்று போயிருக்காருல, மீண்டும் நீ நம்பர் 1 கண்டெண்டரானா தோக்க தான் போகிற அப்படிங்கிறத ட்ரூ சிம்பாலிட்டிக்காக சொல்ல கடுப்பில் கன்னத்தில் அரைஞ்சிட்டு போயிட்டாருங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸுக்கும் ட்ரிக் வில்லியம்ஸுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் ஒரு விஷயம், கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அண்ட் பழைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏஜே ஸ்டைலை பார்த்து ஏஜே ஸ்டைல் இது உன்னோட பீட் தான், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் போகிறாரு. ஏன்னா ஹவுஸ் ஆஃப் ஸ்மாக்டவுன்னா நம்ம கண்டிப்பாக ஏஜே ஸ்டைல் தானே, அதனால் அப்படி சொல்லிட்டு போகிறாரு. அண்ட் போகும்போது பார்த்தா நம்ம கோடி ரோட்ஸ் இருக்க அந்த வேன் இருக்குல்ல, அதில் ட்ரூ மாக்கிண்டயர் தான் சாம்பியன்ஷிப்போடு இருக்கிற ஃபோட்டோவை அதில் சொருகிட்டு போயிருக்காரு. இந்த ட்ரூக்கும் கோடிக்கும் இருக்கிற ஸ்டோரி முடியாது போல இருக்குதே. அதுக்கு அடுத்தபடியாக பேக் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஜூலியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபியூச்சரில் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் டேக் டீம் சாம்பியனாக போகிறோம், அண்ட் நான் டபுள் சாம்பியனாக ஒரே நேரத்தில் ஆக போகிறேன் அப்படிங்கிறத ஜூலியா பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. And main event time Damian Priest versus Trick வில்லியம்ஸ்குள்ளே ஒரு மேட்ச் நடக்க போகுது.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய promo. Yes, the ruler offender the future அப்படின்னு அழைக்கப்படுற ஓபா ஃபெமியுடைய ப்ரொமோலாம் பயங்கரமாக தான் இருக்குது. ஸோ ஓபா ஃபெமி கம்மிங் சூன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ இவர் கம்மிங் கம்மிங்னு சொல்லும்போது வீர்மகான் கம்மிங் தான் ஞாபகம் வருது. என்ன அம்புட்டு நேரம் இழுத்துக்கிட்டே இருக்கானுங்க. சரி, மெயின் இவெண்ட் மேட்சை பற்றி பார்க்கலாம். டேமியன் அண்ட் ட்ரிக் வில்லியம்ஸ் ரெண்டு பேருமே ஒரு பெரிய ரெஸ்லர் தான். ரெண்டு பேரில் ஒருத்தரை வின் பண்ணால் ஒருத்தர் தோக்குற மாதிரி காட்ட முடியாது. அதனாலேயே ஒரு ஈக்குவல் லெவலிட்டியில் தான் கொண்டு போகிறாங்க. சரி, இது என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி சைன் குறுக்கால வந்து ட்ரிக் வில்லியம்ஸ் அட்டாக் பண்ணிட்டார். ஸோ டிஸ்குவாலிஃபை முறையில் ட்ரிக்கு தானே வின் பண்ணார். அப்போ டேமியன் கேட்காரு, ஏன்டா அவனை அட்டாக் பண்ணேன்னு. அப்படி தான்டா அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு டேமியனையும் அட்டாக் பண்ணுறாரு. இவங்க மாறி மாறி அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ் இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டு இதுதான் நடக்க போகுது, நான் தான் வந்து சாட்டர்டே மெயின் வின் பண்ண போகிறேன், ராயல் ரம்பிள் டைட்டிலுக்காக மோத போகிறேன் அப்படின்னு கெத்து காட்டிட்டு நிற்கும் போதே பின்னாடி இருந்து வந்த ரேண்டி ஆர்டன் அதான் ஆல்ரெடி சொல்லிட்டார்ல, இந்த 2026 அப்படிங்கிறது தன்னோட ஏரா, எவன் வந்தாலும் ஆர்கேஓ தானே, ட்ரிக் வில்லியம்ஸாக இருந்தானே அவனுக்கும் ஆர்கேஓ தான் சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆர்கேஓ போட்டுட்டாரு. அண்ட் சாமி சைன் எழுந்து நின்று ரேண்டி ஆர்டனை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து என்னுடைய ஹோம் டவுனில் நடக்குது, கண்டிப்பாக நான் தான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்காரு போல இருக்குது. ஆனால் ராண்டி தான் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, எவன் வந்தாலும் குறுக்கால ஆர்கேஓ தான், அது சாமியாக இருந்தானே சாமியாக இருந்தானே. ஸோ சாமி சைனுக்கும் ஒரு ஆர்கேஓ போட்டுட்டு ராண்டி ஆர்டன் கெத்து காட்ட இன்னைக்கான SmackDown இனிதே முடிஞ்சது. ஸோ நாளைக்கு சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் பார்க்கலாம் நண்பர்களே. டாட்டா.